Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது பிறப்புச் சான்றிதழில் இது வரைக்கும் நீங்கள் வந்து உங்களோட பெயரை சேர்க்கலை அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ தமிழக அரசு தரப்புலேருந்து ஒரு அரிய வாய்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது வரைக்கும் உங்களோட குழந்தையோட பேரை பிறப்புச் சான்றிதழில் பதிவு செய்யலை அப்படின்னா நீங்கள் உடனடியாக இந்த தேதிக்குள்ளே அதை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை முழுமையாக தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பிறப்பு சான்றிதழில் பெயர் பதிவு செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உடனடியாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜியோ ஒன்று நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க தமிழக அரசு தரப்புலேருந்து. ஸோ இது ஆல்ரெடியே வந்த ஜியோவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பிறப்பு பதிவு குழந்தையின் முதல் உரிமை, பிறப்புச் சான்றிதழ் குழந்தையின் சட்டப்பூர்வ குடியுரிமைக்கான அத்தாட்சி, குழந்தை பிறந்து 21 நாட்களுக்குள் பதிவு செய்து இலவச பிறப்புச் சான்றிதழ் பெற பிறப்பு இறப்பு பதிவுச் சட்டம் 1969 வழிவகை செய்கிறது. பிறப்புச் சான்றிதழ் குழந்தையின் பெயரை பதிவு செய்தல் மட்டுமே அது முழுமையான சான்றிதழ். அதாவது ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த குழந்தையோட 21 நாட்களுக்குள்ளே நீங்கள் இலவசமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பதிவு செஞ்சுக்கலாம். அந்த நகராட்சியோ மாநகராட்சியோ பேரூராட்சியோ ஸோ அந்த கிராமத்தில் நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அப்படி பண்ணிங்கன்னா மட்டும்தான் அது வந்து அந்த குழந்தையோட பிறப்புச் சான்றிதழுக்கு முக்கியமான, அதாவது அவங்களோட ஸ்கூலு காலேஜ் முதல் கொண்டு அவங்க அது போக பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்யூச்சரில் வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர், அது போக பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஒன்றுனாலுமே கண்டிப்பாக இந்த பிறப்புச் சான்றிதழ் அப்படிங்கிறது ஒரு முக்கிய இம்பார்ட்டனாகவே இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் தான் சொல்லியிருக்காங்க. ஒரு குழந்தையின் பிறப்பு பெயரின்றி பதிவு செய்யப்பட்டிருப்பின் அக்குழந்தையின் பிறப்பு பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து 12 மாதத்துக்குள் குழந்தையின் பெற்றோர் அல்லது காப்பாளர் எழுத்து வடிவிலான உறுதிமொழியை சம்பந்தப்பட்ட பிறப்பு இறப்பு பதிவாளரிடம் அளித்து எந்தவித கட்டணமின்றி பெயர் பதிவு செய்திடலாம். அதாவது நீங்கள் வந்து ஏதாவது 21 நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த பெயரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அப்படி பண்ணல அப்படின்னா 12 மாத காலங்கள் வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் கொடுக்குறாங்க. அந்த 12 மாத காலங்களில் வந்து நீங்கள் பிறப்புக்கு பதிவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? மொத்தம் 12 மாதத்துக்குள்ளே அந்த குழந்தையோட பெற்றோர் அல்லது காப்பாளர் வந்து எழுத்து வடிவிலான உறுதிமொழியை கொடுத்து ஸோ அந்த பிறப்பு சான்றிதழை வாங்கிக்கலாம் எந்த ஒரு கட்டணமின்றி அப்படிங்கிறாங்க. 12 மாதங்களுக்கு பின் 15 வருடங்களுக்குள் 200 ரூபாய் தாமத கட்டணம் செலுத்தி குழந்தையின் பெயரை பதிவு செய்திடலாம். 15 ஆண்டுகளுக்கு மேல் குழந்தையின் பெயரை பதிவு செய்ய இயலாது அப்படின்னு சொல்லி ஸோ இது வந்து லாஸ்ட் இயரே வந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்திய தலைமை பிறப்பு இறப்பு பதிவாளர் அறிவுரையின்படி 1/1/2000க்கு முன்னர் பதிவு செய்யப்பட்டுள்ள பிறப்புகளுக்கு 1/1/2000க்கு பிறகு 15 ஆண்டுகளுக்கு கடந்த பிறப்பு பதிவுகளுக்கு குழந்தையின் பெயர் வைத்து பிறப்புச் சான்று பெற ஸோ 2014 பார்த்தீங்க அப்படின்னா கால அவகாசம் வந்து நீடிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்கான ஜிஓ பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பதிவு செய்யப்பட்டுள்ள நகராட்சி, மாநகராட்சி அல்லது சம்மந்தப்பட்ட அந்த வருவாய் பேரூராட்சி இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 27/1/2026 அன்னைக்கு இப்போ அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரியாக டு கவர்மெண்ட் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கெல்லாம்னா public health and prevention medicine அந்த டைரக்டருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்குலர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, I may directed to invite attention to the reference cited wherein you have request in government grant permission to communicate the all the line department of inclusion of the name birth both prior and after the commencement of Tamil Nadu registration and birth death rules 2000 on extended timeline 26/9/2026. அதாவது வரக்கூடிய 2026 வரைக்கும் இதை வந்து நாங்கள் அதிகப்படுத்துகிறோம் இந்த டேட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட டைம் லைன் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து 2000லேருந்து இது வரைக்கும் உங்களோட குழந்தையோட பெயரை வந்து பதிவு செய்யலை பர்த் சர்டிஃபிகேட்டில் அப்படின்னா நீங்கள் இந்த வரக்கூடிய, அதாவது வரக்கூடிய செப்டம்பர் 26ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அந்த டேட் வரைக்கும் டைம் லைன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அது வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இதுக்கான ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு 30/12/2025 அன்றைக்கி ஒரு ஜியோன்னு பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதை தழுவி தான் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஜியோ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரி, ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் இது வரைக்கும் உங்களோட குழந்தைக்கோ அல்லது உங்களுக்கோ இந்த பெயர் இது வரைக்கும் சேர்க்கலை அப்படிங்கிற பட்சத்தில் 2000லேருந்து இது வரைக்கும் நீங்கள் வந்து அந்த பெயரை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வரக்கூடிய செப்டம்பர் 26ஆம் தேதி வரைக்கும் இது அப்ளிகபிள் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் உங்களோட குழந்தைகளோட பெயர் சேர்க்கலை அப்படின்னா இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கண்டிப்பாக நீங்கள் மக்களே.